எங்க போனாலுக இந்த ஒட்டு முடியும் கண்ணாடியும்? காலையில இருந்து தேடிக்கிட்டு இருக்கேன், ஆளை காணோமே. இன்னைக்கு சண்டே, என் கண்ணில் பற்றக்கூடாதுன்னு எங்கிட்டு போயிட்டாளுகளோ? எங்க போனாலும் உங்களை விட மாட்டேன், தேடி பிடிச்சிரு. இன்னைக்கு இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. ஆஹா, இந்த உட்கார்ந்துருக்காளுக. சண்டே ஆனாலே ஒரே ஊரு கதைதான். இந்த வயசுல இப்படி பேசுதுங்க. இதெல்லாம் பெரிய ஆள் ஆனா இவங்க அம்மாவை தின்னுருங்க. இவங்க அம்மா ரெண்டு பேரும் ஊரு கதை பேசியே உருப்படா போனாளுங்க. இப்ப இவளுக இல்ல மரத்தட்டி நல்லா ஜம்ப மாதிரி உட்காந்துருக்காளுங்க. இன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. என்ன கண்ணாடி, இன்னைக்கு என்ன வீட்டுல சாப்பாடு? இன்னைக்கு சண்டே, நல்லா மட்டன் எடுத்திருப்பீங்க. ம், இந்த கருப்பன் ஆளே காணா, ஒரு நம்மளை தேடிட்டு இருக்கானோ? ஆ, சண்டே ஆனாலும் ஏதாச்சும் ஒரு வில்லங்கத்தை இழுத்துட்டு வருவேன். இன்னும் ஆளை காணாமே, இன்னும் போய் தொலைஞ்சிட்டானா? அட ஏண்டி ஒட்டு முடி, நீ வேற. அவன் எங்க போக போறேன்? நம்மளையும் தேடிக்கிட்டு இருப்பேன். நீ வேணா பாரு, கூடிய சீக்கிரம் இங்க வந்துருவேன். நம்ம இருக்க இடத்த கண்டுபிடிச்சிருவேன். அவன் சண்டே ஆனாலே அவன் அம்மாவை சமைக்க சொல்லிட்டு அவன் அம்மா சமைக்கிற வரைக்கும் இப்படி வெளியில வருவேன். வெளியில வந்து நம்மளை தேடி பிடிச்சி ஏதாச்சும் நொய்யி நொய்யின்னு பேசுவேன். இன்னைக்கு அவன் நம்மளை எங்க கூப்பிட்டாலும் சரி நம்ம போகவே கூடாது. என்ன அடியே கண்ணாடி, என்னைய பத்தி நல்லா தாண்டி புரிஞ்சு வச்சிருக்க. ஆனா என் முன்னாடி பேசும்போது அப்படியே ஒண்ணும் தெரியாத மாதிரி கருப்பேன் கருப்பேன்னு பேசுவ. எவ்வளவு விவரமான ஆளா இருக்கு நீ. இன்னைக்கு எங்க கூப்பிட்டாலும் வரக்கூடாதுன்னு இருக்கியா? உன்னை எப்படி இழுத்து கொண்டு போகணும்னு எனக்கு தெரியும். இப்ப பார், அடியே ஒட்டுமுடி கண்ணாடி, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்னைய பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கீங்களா? ஐயையோ, கருப்பன் கரெக்டா வந்துட்டானே. பேசிட்டு இருக்கும்போது கரெக்டா வர்றேன். இவனுக்கு ஆயுசு நூறு. என்ன பண்ண போறானோ? டேய் கருப்பா, உன்னைய பத்திலாம் நாங்க ஒண்ணும் பேசலடா. இன்னைக்கு சண்டே இல்ல, வெயில் ஓவரா இருக்கு, அத பத்தி தான் பேசிட்டு இருந்தான். உன்னை பத்தி பேச நீ என்ன பெரிய சிஎம்மா? சரி சரி, அதெல்லாம் இருக்கட்டும். வெயில் ஓவரா அடிக்குதுங்கிறீங்க, இந்த நேரத்துல மாங்காய் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? என்னது மாங்காயா? ஐயோ, எனக்கு ரொம்ப பிடிக்குமே. மாங்காய் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும், நல்லா எதமா இருக்கும், நல்லா சில்லுன்னு இருக்கும் வெயில் அடிக்கிற வெயிலுக்கு. செத்தடி கண்ணாடி, இல்ல சில்லுன்னு இருக்குமா, எதமா இருக்குமா? இன்னைக்கு இருக்குடி உனக்கு. என்னைய பத்தி என்னன்னு சொன்ன? வா வா, நீயா வந்து வலையில விழுந்துட்ட, வா வா. சரி, அப்புறம் என்ன, எந்திரிங்க, மாந்தோப்புக்கு போவோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு மாந்தோப்பு இருக்கு, அங்க நம்ம போய் சும்மாவே பிடிங்கிட்டு வரலாம். யார் ஏதுன்னு சொல்ல மாட்டாங்க, சரியா? அந்த தோட்டத்துக்காரர் எனக்கு தெரிஞ்சவருதான். வர்றீங்களா போவோம்? ஆளுக்கு ரெண்டு மாங்காய் பிடிங்கிட்டு வந்துருவோம். என்ன சொல்றீங்க? என்னது உனக்கு தெரிஞ்ச மாந்தோப்பா?
அது என்ன உனக்கு தெரிஞ்ச மாந்தோப்பு? இவ்வளவு காலமா எங்களுக்கு தெரியாது, உனக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? அது மாந்தோப்புக்கார உனக்கு பழக்கமா? நம்ப முடியலையே. என்னது நம்ப முடியலையா? அங்க வந்து பாருங்க எனக்கு எவ்வளவு மரியாதைன்னு. சரியா? நான் பாட்டுக்கு போவேன், நான் பாட்டுக்கு பிடுங்குவேன், நான் பாட்டுக்கு வந்துகிட்டே இருப்பேன். யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சரியா? நம்புங்க என்னைய. அப்படியாடா கருப்பா? ஆ, நீயும் நிறைய இடத்த பழகிதான் வச்சிருக்க. சரி வாங்க போவோம். அடிக்கிற வெயிலுக்கு மாங்காய் சாப்பிட்டது நல்லா இருக்கும். எவ்வளவு தூரம்? பக்கமா ரொம்ப தூரமாடா? பக்கம்தான் ஒட்டுமுடி, பக்கம்தான், கொஞ்சம் தூரம் தான் வா. ஒன்னும் அப்படியே கருத்து போயிட மாட்டேன் அடிக்கிற வெயிலுக்கு வா. சரி வாங்க கிளம்புவோம். மாங்கான்னு சொன்ன உடனே ஈன்னு இழிச்சுக்கிட்டா வர்றீங்க. உங்களை மாந்தோப்புக்கார்ட்ட மாட்டி விட்டு உங்களை இன்னைக்கு ஒரு வழி பண்ணல நான் கருப்பேன் இல்ல. இன்னைக்கு நடக்கிற சம்பவத்தை நீங்க என்னைக்கு மறக்க மாட்டீங்க. என்னைய பத்தி என்னென்ன பேசுனீங்க இருக்கு உங்களுக்கு. அடியே ஒட்டுமுடி, இவன்ட்ட கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் சரியா? யார்கிட்டயாச்சும் நம்மளை மாட்டி விட்டுட்டு ஓடினாலும் ஓடிடுவேன். ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் புரியுதா? ஈன்னு இழிச்சுக்கிட்டே என் மேல போய் விழுந்துடாத, பார்த்து கவனம். அதெல்லாம் எனக்கு தெரியும் கண்ணாடி. வா வா என் பின்னாடியே வா. ஏன்னா கேர்ஃபுல்லா தான் இருக்கேன், நீ ஒன்றும் பயப்படாத. ஆ, எவ்வளவு மாங்காய் தொங்குது பாரு. அடே கருப்பா, என்னடா இவ்வளவு பெரிய தோட்டத்தை பிடிச்சிருக்க? தோட்டத்துக்கார உனக்கு சொந்தக்காரடா? டேய் கருப்பா, எனக்கு என்னமோ பயமா இருக்குடா. யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன ஆகுறது? அப்படியே மேலெல்லாம் படபடன்னு வருது. அதெல்லாம் பயப்படாத கண்ணாடி, நான் தான் பக்கத்துல இருக்கில்ல. ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு தவு தவுவோம், மாங்காயை புடுங்குவோம், ஒரே ஓட்டம் ஓடிடுவோம் சரியா? தோப்புக்காரன் ஏது வரானான்னு ஒருக்கா பாத்துக்குவோம். சுத்தி சுத்தி வந்தானா தோலை உரிச்சு போடுவாங்க. யாரும் இல்ல, டக்குன்னு புடுங்கிட்டு ஒரே ஓட்டம் ஓடிட வேண்டியதேன். சரி அப்படியே எல்லாரும் கையை நீட்டிட்டு நில்லுங்க, நான் தாவி தாவி புடுங்கி போடுறேன், டக்குன்னு எடுத்துட்டு போயிடணும் சரியா?
அடே யார்ரா அது? ஏன் மாந்தோப்புல மாங்காய புடுங்குறது? யார்ரா அது? இந்த வர்றேன்டா, உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஐயோ போச்சு போச்சு, மாந்தோப்புக்காரன் பார்த்துட்டானே. இன்னைக்கு ஒட்டு முடியும் கண்ணாடியும் போட்டு தண்ணிக்குள்ள போட்டு முக்கி எடுக்க போறேன். நம்ம எஸ்கேப் ஆயிரணும். டேய் கருப்பா, யாருடா அது ஒரு மாதிரியா கத்துறது? எனக்கு நெஞ்செல்லாம் அடைக்குதுடா, விட்டுட்டு ஓடிடாதடா. யாருடா அது தோட்டத்துக்காரனா? அட பாவி, நாங்க பாட்டுக்கு மரத்தடியில உட்காந்துருந்தா இப்படி கூட்டி வந்து மாட்டி விட்டியோடா. டேய் கருப்பா, விட்டுட்டு ஓடிடாதடா, ஒண்ணுக்கு வர மாதிரி இருக்குடா எங்களுக்கு, விட்டுட்டு ஓடிடாதடா. பயந்து தொலையாதீங்க, நான் ஓடுற மாதிரி பின்னாடி ஓடி வாங்க. ஓடுங்க ஓடுங்க, வேகமா ஓடி வாங்கடி. பிடிச்சாங்கன்னா எலும்பு எண்ணிடுவாங்க. ஓடு ஓடு ஓடு. ஐயோ ஐயோ என்னால ஓட முடியலையே, அப்படியே நெஞ்சு படபடன்னு அடிக்குது, காலெல்லாம் சுறுசுறுன்னு வலிக்குதே. கைய கீழே இறக்குங்கடி, இன்னமும் மாங்காய் பிடிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க, கைய கீழே இறக்குங்கடி.
அடே நில்லுங்கடா, மாங்காய் எப்படின்ட்டு ஓடுறீங்களா நீங்க? ஆ, நாங்க மருந்தடிச்சப்ப நீ எப்படின்ட்டு ஓடுறீங்களா? உங்களை கொல்லாம விட மாட்டேன்டா.
ஐயோ ஒட்டுமுடி பக்கத்துல வந்துட்டாண்டி, பிடிச்சாலும் பிடிச்சிருவேன். ஓடு ஓடு ஓடு.
ஐயோ கொன்னு விட்டாலே கண்ணாடி, என்னை தள்ளி ஓடி வர மாட்டியா? பா, காலுக்குள்ள காலை கொடுத்து காலை உடைச்சு விட்டியடி. ஒட்டுமுடி அவன் பக்கத்துல வந்துட்டாண்டி. தாடியெல்லாம் வச்சிருக்கேன், பார்க்கவே பயமா இருக்கு. அப்படியே உருண்டுகிட்டே ஓடிடுவா. ஓடு ஓடு. கருப்பை எஸ்கேப் ஆயிட்டான் பாத்தியா? அவனுக்கு இருக்கு இருக்கட்டும்.
அடே ஒரு லாரி மாங்காய் பிடிங்கிட்டு ஓடுறீங்களா நீங்க? உங்களை விட மாட்டேன்டா, உங்களை விட மாட்டேன். உங்களை கூட்டிய சீக்கிரத்துல பொறி வச்சு பிடிக்கிறேன்டா. அடையாளம் பார்த்துட்டேன். கூடிய சீக்கிரத்துல உங்களை காக்காயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு இந்த கட்டையாலே அடி அடி அடிச்சு இந்த மரத்துல கட்டி வைக்கல நான் தாடி இல்லடா.
அடியே ஒட்டுமுடி, அப்படியே தள்ளி தள்ளி போ, அப்படியே மரத்தடியில உட்காரு. சபா காலெல்லாம் கடிக்குதே. இந்த கருப்பைனால நம்ம என்னென்ன கெதிக்கு ஆளாகிறோம் பாரு. நம்ம வாட்டுக்கு அமைதியாவே உட்கார்ந்துருந்தோம் அந்த மரத்தடியில. நிம்மதியா இருக்க விட்டானா நான் குரங்கு மாதிரி ஓடிட்டேன். ஒட்டுமுடி அவனை நம்ம சும்மா விடக்கூடாது. என்ன பள்ளிக்கு பள்ளி நம்ம அவனை வாங்கி ஆகணும். சபா காலெல்லாம் கடிக்குதுடி அப்பா. அந்த கருப்பனை நம்பி போக வேணாம்னு நான் ஆரம்பத்திலே சொன்னேன். இப்ப பாத்தி என்னாச்சுன்னு? அந்த கருப்பனை பத்தி எனக்கு தெரியும். சரி விடு விடு கண்ணாடி விடு. அவன் எங்க போக போறேன்? எங்க சுத்தி நம்மகிட்ட வந்துதானே ஆனா அவனை பள்ளிக்கு பள்ளி ஏதாச்சும் ஒண்ணு நம்ம செய்யணும், சரியா? இத மறந்துடாத, மனசுக்குள்ளே வச்சிரு. அடியே ஒட்டுமுடி கண்ணாடி. அடே கருப்பா, இன்னும் நீ ஓடிக்கிட்டே இருக்கியா? விளக்கமா தேடி அவன் மூஞ்சில எரி. அடே கருப்பா செத்தடா இன்னைக்கு நீ. ஆத்தி இங்கதான் வந்து உட்கார்ந்து இருக்காளுகளா? அத்தாடி ஆத்தி. அடே ஒட்டுமுடி கண்ணாடி, ஒண்ணும் கவலைப்படாதீங்க. அடுத்த வாரம் நல்ல மாந்தப்ப பார்த்து கூட்டி போறேன், சரியா? இந்த வாரம் நடந்ததை மறந்துடுங்க, அடுத்த வாரம் பார்க்கலாம். பாய். அடே கருப்பா, உனக்கு அடுத்த வாரம் இருக்குடா. இந்த மாதிரி ஊருக்கு ஒருத்தர் இருக்க தாண்டி செய்வேன். சை ஷபா ஷபாடியாப்பா.